மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள் அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரம் இல்லை எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் உங்கள் நலன் கருதி டிவி சரி பிள்ளைகளே கால வணக்கம் என்று மண்ணாந்தி பூச்சிகளை சில பிள்ளைகள் தெரியாத முறையில் பின்பற்றுகிறார்கள் மண்ணாந்தி பூச்சி ஒரு மிக முக்கியம் மண்ணாந்தி பூச்சி வச்சு அலங்காரங்கள் அந்த அடிப்படையில் சுகமாக தரக்கூடிய மண்ணாந்தி பூஜை சாப்பிடுவேன் பாருங்கள் மண்ணாக்கி பூச்சி இந்த மாதிரி மண்ணாக்கி பூச்சி மண்ணாக்கி பூச்சிக்கிறோம்னா ரெண்டு கோடு போடுவோம் அப்படி ஒரு ரெண்டு வாழைவு ரெண்டு மூட்டி கொண்டு விழா போட்டு ரெண்டு வாழைவாக போடுவோம் சிவமானவங்களை அதாவது மூவம் பாவனையும் நல்ல ரெண்டு விழாம்பு போகுது இது அந்த பாய் பழங்கள் இப்படி கொண்டாச்சு போங்க உடலுக்கு கொண்டாடு பிடிச்சி பிள்ளைகள் வழியாக இந்த அமைப்பு தான் விடுறான் சரியா இது ஒரு போகிறேன் அவ்வாறு இந்த அமைப்பில வச்சிடலாம் பின்பும் பின்பு ரெண்டு மூன்று ரெண்டு அமைப்பையும் பேருங்கள் இந்த அமைப்பு ரெண்டு இல்லை நாங்கள் வளர்ச்சி இருக்குது எப்படியும் எடுக்கிற அமைப்பு இதுவுமே பண்ண முடியும் இல்லை எந்த அமைப்பும் தான் கட்டமைப்பு தான் அடிப்படை தான் துறையுது கூட அலங்காரம் அந்த துறை கிரிக்கெட் போடுறது போடுகள் ம மஞ்சள் இருக்கும் சிவப்பு இருக்கும் சும் பேர் இதாக இருக்கும் இதுக்குள்ள இதான் இந்த அமைப்பு புளி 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 முடிவெரும் இதான் இந்த அமைப்பு மனது பூச்சி பூச்சி கண்ணாதி பூச்சி மிக முக்கியம் நீ போன்று பண்ணாது பூச்சி நாங்கள் இந்த சிறுவர்களோட நாங்கள ஒவ்வொரு வரலாடியே தெரிவித்த துணி அலங்காரம் பட்டம் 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 முக்கோணம் மட்டகமும் கோடுகள் மட்டமும் கோயம் இதுக்கு வரணும் திருந்தால் துணி அலங்கிறது வேறு சீக்கிர துணி அலங்கிறது உதாரணமாக சாதாரண வளம் சீக்கிரம்லாம் அப்படி தான் 아나닮았으 파괴라는 아름다라 아메파가 만들어아다라 아메파가 만들어 இனிவரண்டு நான் பரிந்துரை மிக சாதாரண பழம் உண்டு எழுந்த காலங்களுக்கு கோடுகளை போடுறது அப்படியும் போடலாம் சந்திரமா கைப்பூன போக்கு ஃப்ரீ ஹேண்டாக சுதந்திரமாக கட்டுப்பாடுதான் தடுறது கூடுகள் கூடுகள் சரியான முருகல் பெட்டி கூட போடுறது கூடுகள் இது மாதிரி இறங்கும் எல்லாம் இலங்கை கோடுகள் வச்சுகள் தான் விருப்பம் நிறைய இதுகள் அமைப்புகள் அப்படகிறது உங்களுக்கு எது பேசமாக இருக்குதா போல என்ன வந்துரும் சந்திரம் சதுர அவங்க முதல் பட்டம் போட்டோம் இப்போ சதுரப்பட்டியில் போகிறோம் பார்த்துக்கலாம் சூர வேறு ஒரு அமைப்பாக இருக்குது அலங்காரம் அமைப்பு அலங்காரம் இது ஒரு மட்டையில் ஒட்டி விட்டால் பெரிய படம் இந்த பிரிஸ்டல் போட்டில் ஒட்டிக்கலாம் பேர் படமாக எடுத்தால் இது ஒரு வகை சிறுவர் சிறுபடி செய்யலாம் ஆனால் ஐபிஐ போகணும் சீக்கிரம் கீழ முடியாது அது அமைப்பே வச்சிருக்கு போகணும் தொலைபாலு திரட்டி நாளை பண்ண கீறுறது சரியாக வேலை சரியாக இருக்குது போகணும் வேலை வந்துட்டு சீக்கிரம் அமைப்பு அடுத்தது அவ்வாறு அவ்வாறு பட்ட தட்டுக்குள்ள அலங்காரம் இல்லாத மைய கை ஒன்று அலங்காரம் படம் அது ஒரு இது லைன் ஒவ்வொரு வருணம் அழிக்கிற படம் ஒவ்வொருக்கும் வர்றோம் பாய்ச்சி சிவபின் நிறம் அழிக்கிற போல வீடு வர்ணங்களையும் மாதிரி மாதிரி அழிக்கலாம் சிவன் ரெயின்போ பானவி இது படம் இந்த மட்டை ரோட்டுல பிரிஸல் போட் மட்டி ரோட்டா ஆமா நாங்கள் இதுவரை விரைந்த சித்திரங்களை போட்டு நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்து பென்சிலால் விரப்படும் பெரியாக விடக்கூடாது வெள்ள பேப்பரில் சியாதீரமாக சுதந்திரமாக பென்சில் தான் நல்ல திருட்டி நல்ல ஊராக நல்ல டூ பி த்ரீ பி பென்சில் தான் சித்திரங்கள் எழுதுற வந்து டூ எயிட் பி டூ பி த்ரீ பி பென்சில நீங்கள் விரைந்து விரைந்தால் சரி நன்றி வணக்கம் கல்வி டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ தமது பேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்